வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 7 புதன்கிழமை மே 21, 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
சவாலை ஏற்ற சிறுவர்கள் 5 நாட்கள் இயற்கை வாழ்வியல் பயிற்சி. தஞ்சையில் சிறுவர்களுக்கான இலவச யோகா மற்றும் இயற்கை வாழ்வியல் பயிற்சி மே 15ஆம் தேதி முதல் 5 நாட்கள் தஞ்சை யோகா இல்லத்தில் நடைபெற்றது. இயற்கை வாழ்வியலை தவமாக வாழ்ந்து பயிற்சி அளித்து வரும் திரு சோமசுந்தரம் இப்பயிற்சியினை சிறுவர்களும் விரும்பத்தக்க வகையில் அளித்தார். காலை 4 மணிக்கு துயிலெழுதல், அங்க பிரதட்சணம், எண்ணெய் கொப்பளித்தல், முறையாக பல் துலக்குதல், 5 விதமான நடைப்பயிற்சி, கைத்தட்டல் முதலியவற்றில் பயிற்சி அளிக்கப்பட்டது. தேங்காய், வாழைப்பழம், பச்சை காய்கள், அவல் உணவு, சர்பத், பாயாசம் முதலிய சமைக்காத இயற்கை உணவுகள் உண்ணுவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் தொட்டி குளியல், இடுப்பு குளியல், முதுகுத்தண்டு குளியல், முகக்குளியல் மற்றும் அருவி குளியல் முதலிய குளியல் முறைகளில் ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்தனர். நோய் என்றால் என்ன, நோய் ஏன் ஏற்படுகிறது மற்றும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான முறையான உணவு முறைகளை பற்றியும் குழந்தைகளுக்கு பாடம் நடத்தப்பட்டது. வகுப்பில் கலந்து கொண்ட 15 வயதிற்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு சூத்திர நேத்தி, ஜல நேத்தி, அகிம்சா, எனிமா மற்றும் மண் குளியல் பயிற்சிகளும் அளிக்கப்பட்டது. நச்சுப் பொருட்கள் நிறைந்த நொறுக்கு தீனி தின்பண்டங்களை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளையே உண்ண வேண்டும் என்பது பற்றி மனவளக்கலை ஞான ஆசிரியர் உமாசங்கர் விளக்கி கூறினார். முகக்குளியல், இடுப்பு குளியல், முதுகுத்தண்டு குளியல், தொட்டி குளியல், அருவி குளியல் முதலிய குளியல் முறைகளில் குழந்தைகள் ஆனந்தமாக நீராடி மகிழ்ந்தனர். நல்லூர் வட்டத்தின் இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் மற்றும் உஷா ராணி ஆகியோர் இந்த பயிற்சிகளுக்கான ஏற்பாடுகளை தமது இல்லத்திலேயே செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோடையை குளுமையாக்கிய மாணிக்க மாணவர்கள். ஆண்டுதோறும் மே மாதம் என்றால் சுட்டெரிக்கும் வெயில், வெப்பத்தின் தாண்டவம். ஆனால் இந்த ஆண்டு வெப்பம் குறைந்ததற்கு காரணம் தமிழகம் நெடுகிலும் மாணிக்க மாணவர்கள்தான் காரணமோ என்று கூறும் அளவிற்கு தொடர்ந்து நல்லூர் வட்டத்தின் முகாம்களில் மாணிக்க மாணவர்கள் பேசும் பேச்சுக்கள் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறது.
நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்யணும். நம்ம நாட்டுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு நிறைய பாடுபடணும். இந்த மாணிக்க மாணவர் கேம்ப் வந்து நல்லா அட்டன் பண்ணணும்.
அவருக்காக வந்து இந்த நாட்டை வந்து எப்படி நம்ம சுதந்திரம் பெறுறதுக்குன்னு ஜாலியன் வாலாபாக் அம்ரிஸ்டர்ல அவங்க கூட்டம் நடத்தும் போது அதை வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து எதிர்த்து போர் புரியும் போது அதை வந்து எதிர்த்தாரு.
இன்று சென்னை பழைய மாம்பலம் கல்பவிருக்ஷா கலாம் பாசறையில் மாணிக்க மாணவர்களுக்காக வையத்தலைமைக்குள் 2 நாள் முகாம் தொடங்கியது. நல்லோர் வட்டத்தின் நாதகீதத்துடன் தொடங்கிய முகாமில் முகாம் பொறுப்பாளர் செல்வன் கோகுல் 11ஆம் வகுப்பு அனைவரையும் வரவேற்றார். நல்லோர் வட்டம் திரு பாலு ஐயா அவர்கள் தொடக்க உரையில் சமுதாயத்திற்காகவே, குறிப்பாக ஏழை எளிய மாணவர்களின் கல்வி சமுதாய மேம்பாட்டிற்காக வாழ்ந்து வரும் உயர்திரு ரகுநாதன் ஐயா அவர்களை அறிமுகம் செய்து வைத்து மேலும் அவர் பற்றி கூறும்போது, முல்லைக்காக தமது தேரினை அளித்த பாரியை போன்று இன்று மாணவர்களின் கல்வி மற்றும் அவர்களின் நல்வாழ்விற்காகவே தாம் வாழும் வீட்டினை முழுமையாக அளித்துள்ளார். பல லட்சம் செலவு செய்து 100 மாணவர்கள் அமர்ந்து படிக்கக்கூடிய அரங்கம், ஸ்மார்ட் டிவிகள், கழிப்பறை வசதி, நூலகம் ஆகிய வசதிகள் மட்டுமின்றி ஒவ்வொரு மாணவரையும் அவர்களது பண்பு, திறமை போன்றவற்றை கண்டறிந்து அதற்கு தக அவர்களை மேம்படுத்துவது என மதிப்பிற்குரிய திரு ரகுநாதன் ஐயாவும் அவரது அன்பு மனைவியும் தியாகமயமான சமூக வாழ்க்கையை வாழ்ந்து வருவதாக கூறியபோது மாணவர்கள் கைத்தட்டி தங்களது மகிழ்ச்சியினை தெரிவித்தனர். அத்துடன் நல்லோர் வட்டம் மாணவர்களுக்கு அளித்து வரும் பயிற்சியானது சைனிக் பள்ளியில் அளிக்கப்படும் பயிற்சிக்கு இணையானதாக இருந்து வருகிறது என்றார். கல்வியை எளிமையாக கற்பது, தனித்திறமையை, நற்பண்புகளை வளர்த்து கொள்வது, குறிப்பாக தலைமை பண்பை மேம்படுத்துவதோடு வரும் காலத்தில் தலைமை பொறுப்பேற்று சமுதாயத்தை வழிநடத்தும் தகுதியை உருவாக்குவது போன்றவைகளே இங்கு பயிற்சியாக அளிக்கப்படுகிறது என்றார். இப்படி பயிற்சி பெற்ற மாணிக்க மாணவர்கள் படிக்கும் காலத்திலேயே சமூகத்தை வழிநடத்தும் வழிகாட்டும் சக்தி படைத்தவர்களாக பலரின் பாராட்டை பெற்று வருகிறார்கள் என்றார். அதனைத் தொடர்ந்து உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. அடுத்ததாக மாணிக்க மாணவர்கள் 2 குழுக்களாக பிரிக்கப்பட்டு செல்வி ஜெயபிரதா, கலாம் ஜோதி மாணவன் செல்வன் ஸ்ரீகணேஷ் வழிநடத்தினர். மதிய உணவு பிறகு இளைஞர் பாராளுமன்றம் நடைபெற்றது. மாணவர்கள் அனைவரும் 12 குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் ஒருவர் தன்னை அமைச்சராக எண்ணி தனது துறை சார்ந்த கருத்துக்களை முன்வைத்து உரையாடியது மாணவர்களுக்கு நல்ல அனுபவம். அடுத்ததாக உயர்ந்த இலக்கு என்னும் தலைப்பில் அறிவின் அருவி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வழக்கறிஞர் திரு ராஜ்மோகன் தலைமை வகித்தார். கல்வி கோவிலின் மாநில பொறுப்பாளர் திருமதி யோகேஸ்வரி வழிகாட்டியாகவும் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியை சென்னை மாவட்ட மாணிக்க மாணவி செல்வி பாரதி தொகுத்து வழங்கினார்.
மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். சிக்ஸ்த்துலேருந்து இப்போ செவன்த்து போகிறேன். என்னோட இப்போ வந்து இலக்குனா வந்து நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும், நான் ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்றது வந்து என்னோட இலக்கு. உயர்ந்த இலக்கு. நான் ஐஏஎஸ் ஆகி இந்த நாட்டுக்காக, இந்த சமூகத்துக்காக நான் என்னென்னலாம் செய்வேன், எப்படி இருக்கணும் இந்த சமூகம் அப்படின்றது வந்து என்னோட உயர்ந்த இலக்கு. என்னோட
அஞ்சாவது போகிறேன்.
என்னோட உயர்ந்த ஆசையை பற்றி இன்னைக்கு நான் பேச போகிறேன். நான் வந்து ஐநா சபையில் ஒரு உறுப்பினராக இருந்தேன்னா நான் நாட்டுக்கு நல்லது செய்வேன். நாட்டில் இப்போ நிறைய தப்பான விஷயங்கள் நடக்குது. அது எல்லாத்தையும் அடியோடு அழிச்சிட்டு நல்ல விஷயங்களை மட்டும் நாட்டில் இருக்கிற மாதிரி செய்வேன்.
குடும்பத்தோட வறுமை சூழ்நிலையிலையும் வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ ஒன்று படித்து இப்போ அவர் வந்து நீலாம் இங்கே இருக்கவே கூடாதுன்றது சொன்னவங்க முன்னாடி வந்து அவர் வந்து இந்த நாட்டோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தலைவராகவே, அவங்களுக்கு வந்து ரூல்ஸ் போடுற தலைவராகவே அவர் வந்து இருக்காரு. அவர்.
அடுத்து தமிழ் இசைக்கல்லூரியின் முதல்வர் திருமதி மீனாட்சி அவர்கள் முகாமிற்கு அவரின் மாணவிகளுடன் வருகை தந்து தமிழ் இசை பாடல், பரதநாட்டியம் ஆகியவை நடந்தது. மாணிக்க மாணவர்களுக்கு சிறப்பான விருந்தாக அமைந்தது. அடுத்ததாக மாவட்ட வாரியாக மாணிக்க மாணவர் துறையை வலுப்படுத்த கலந்துரையாடல். அதனைத் தொடர்ந்து 5 குழுக்களாக பிரிந்து லட்சிய சமுதாயத்தில் பொறுப்பாளர்கள் செயல்பாடுகளை அனுபவ சூத்திரங்களாக விளக்கப்பட்டது. இரவு உணவுடன் முதல் நாள் பயிற்சி வகுப்பு நிறைவு பெற்றதென மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உலக அமைதிக்காக சிறுவர்களுக்கு உதவும் கைகள் 4 நாள் பயிற்சி. உதவும் கைகள் அமைப்பானது உலக அமைதியை வலியுறுத்தி குழந்தைகளுக்கு 4 நாட்கள் பயிற்சி முகாமினை நடத்தியது. எளிய முறையில் கலை வடிவமாக உலக அமைதி பற்றி எடுத்து கூறியதால் சிறார்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இந்த பயிற்சி உலகத்தில் அமைதி சாத்தியம் என்பதை உணர வைத்துள்ளது. ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை சரி செய்தாலே பிறகு தெருவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யலாம் என்று மிகவும் அழகாக குழந்தைகள் கூறினார்கள். சடாக்கோ சசி பற்றிய நாடகத்தை குழந்தைகள் மிக அருமையாக நடித்தனர். உதவும் கைகள் சார்பாக வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த உழைக்கும் பெண்களே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சான்றிதழ் மற்றும் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர் என்று பகு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.